ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு VV BOUTIQUEல பார்க்க போகிறது ஃபுல் சாரீஸோட கலெக்ஷன். ஃபுல் சாரீஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சாரீஸோட ஜார்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஜார்ஜெட் கிடையாது, சாரி, பிராசோவோடது. பிராசோவில் மஷ்ரூம் பிராசோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இந்த கிளாத் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம அந்த வீடியோவில் சூப்பராக பார்க்கலாம். இந்த வீடியோவில் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்ட்லூம் சில்க், லெனின் சில்க் இந்த மாதிரி டைப்பில் வரக்கூடிய சாரீஸோட கலெக்ஷன். இவ்வளோ சாரீஸ் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆடி ஆஃபரில் பார்க்க போகிறோம். நிறைய சாரீஸ் தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கேன். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஆடி ஆஃபர் கொடுக்க போகிறோம், சரிங்களா? சூப்பர் சூப்பரான சாரீஸ் வாங்கணும்னா VV BOUTIQUE collection பார்த்துருங்க. அவ்வளோ அருமையான கலெக்ஷன்ஸ் இருக்குது. சாரியோட உங்களுக்கு வந்து பிராண்ட் நேம் அந்த மாதிரி, இப்போ இந்த கேட்லாக்கோட நேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இம்ப்ரெஷன் ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். Apple brand and Impression brand நம்ம போட்டிருக்கோம். ரொம்ப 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 சூப்பராக இருக்கும் சாரீஸோடது. வாங்கினவங்க திரும்ப திரும்ப ஷாப்புக்கு வரவங்க கூட இந்த பிராண்டோட நேம் சொல்லி கேட்குறாங்கன்னா பார்த்துக்கோங்க, அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிடிச்சிடுச்சு, ஓகேங்களா? அதில் திரும்ப வந்து ரீஸ்டாக் வந்திருக்கு. நீங்கள் பார்க்கக்கூடிய கலெக்ஷன்லாம் சூப்பரான கலெக்ஷன், அழகான டசல்ஸோட சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ். சிங்கிள் பீஸுமே அவைலபிள். நிறைய எல்லாமே மோஸ்ட்லி வந்து சிங்கிள் இருக்கும். சிலது மட்டும் 1 or 2 pieces வந்து எக்ஸ்ட்ரா அவைலபிள் இருக்கும். சேம் ஒரே மாதிரியில் இருக்கும், சரிங்களா? ரொம்ப ரொம்ப நல்ல சாஃப்ட்டு லைட் வெயிட்டான சாரீஸ். இதெல்லாம் ஹேண்ட்லூம் சில்கோடது. ரொம்பவுமே அருமையான இந்த கலெக்ஷன். இந்த வாட்டி நம்ம போட போகிற ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 650 ருபீஸ் மட்டும்தான். பாருங்க, சாரியோட இன்சைடு இது எப்படி இருக்கு. அந்த ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நார்மலான சாரீஸ் கிடையாது, சரிங்களா? மெட்டீரியல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆஃபீஸ் வேறு அவ்வளோ நீட் லுக்காக இருக்கக்கூடிய இந்த சாரீ ஜஸ்ட் 650. ஆல்ரெடி நம்ம 700 ரெண்டா எடுத்தா 650 ஃப்ரீ ஷிப்பிங்கில் போட்டு இருந்தது. இப்போ சிங்கிள் சாரியே நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நாங்கள் சிங்கிள் சாரி வாங்க முடியலன்னு கேட்குறீங்க. என்னன்னா நம்ம கொரியர் அனுப்புகிற அந்த இதில் நம்மளுக்கு செட் ஆகாதுன்றதால தான் ரெண்டு ரெண்டு சாரி சொல்லியிருந்தேன். சரி, ஓகே, உங்களுக்காகவே கொடுத்தாச்சு. ஆடி ஆஃபரில் 650 ருபீஸ் வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரக்கூடியது. பெங்களூராக இருந்தால் ஒரு 30 ருபீஸ் மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டுடுங்க. பெங்களூர், ஹைதராபாத், அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன கேரளா, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 30 ருபீஸ் மட்டும், சரிங்களா? சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்ல சாஃப்ட். இதில் லெனின் சில்கில் சாஃப்டானது. ஜெகானில் டிசைன்ஸ் வந்த மாதிரி இதில் வந்திருக்கும். இந்த சாரியில் ஜெகானில் டிசைன்ஸ் வந்த மாதிரி வந்திருக்கும். இந்த சாஃப்டான பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த ஜெரியில் இருக்கக்கூடியதுதான். ஆனால் இது த்ரெட்டில் வந்த மாதிரி, அதாவது இந்த சாரியோட வந்திருக்கும் ஜெக்கார்ட் பார்டர், சரிங்களா? தனித்தனியாலாம் கிடையாது. அந்த சாரியோட ரொம்பவுமே சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இதோட வீவிங்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்கும். நல்ல ஒரு லைட் க்ரீன் கலர். இது மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப சாஃப்ட். எனக்கு சொல்வாங்க, எனக்கு குழைவாக வேணும், ரொம்ப சாஃப்டாக வேணும், ரொம்ப நெகிழ்வாக இருக்கணும் புடவை, இந்த மாதிரிலாம் வந்து சிலர் வந்து சொல்லி சாரீஸ் கேட்பாங்க. எனக்கு இந்த மாதிரி சாரீஸ் கட்ட பிடிக்கும்பா, ஆனால் அது ரொம்ப சாஃப்ட்டு இருந்தால் எனக்கு நல்லா இருக்கும். இந்த பார்டர்ஸ்லாம் வந்து இருக்கு, நல்லா இருக்கு, ஆனால் வந்து அந்த பார்டருமே சாஃப்டாக வேணும்னு கேட்பாங்க. நான் அப்போல்லாம் சொல்வேன், மேடம் இந்த மாதிரிலாம் அவ்வளோ டக்குன்னு கிடைக்காதுங்க மேடம் அப்படின்னு சொல்வேன். ஆனால் இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் கேட்டால் நிறைய கஸ்டமர்ஸ் வந்து என்கிட்ட லைக் பண்ணி கேட்டிருக்கீங்க. அந்த மாதிரி இந்த ஒரே ஒரு சிங்கிள் சாரீ இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். ஏன்னா நான் இது எக்ஸ்பிளைன் பண்ணலன்னா உங்களுக்கு தெரியாது. யார் கேட்டிங்களோ ஒரு 10 பேராவது இன்றைக்கி நம்ம போடுறோம் வீடியோனா ஜஸ்ட் யாராவது என்கொயரிஸ் பண்ணும்போது கேட்பாங்க, எனக்கு ரொம்ப சாஃப்ட்டு தாம்மா, என்னோட ஸ்கின் டோனுக்கு நல்லா இருக்கும், ஆனால் வந்து நீங்கள் போடுற சாரீஸ் நல்லா இருக்கு, அந்த ஸ்டஃப் எனக்கு ஒத்து வருமா, என்னோட ஸ்கின்னுக்கு ஒத்து வருமான்னு தெரியல அப்படி சொல்லுவாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஸ்கின் டோனுக்கு ஏற்ற சாரீ இது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. பட் சிங்கிள் சாரீ மட்டும்தான். ஜஸ்ட் 650 வித்தின் தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரக்கூடிய இந்த சாரீஸ்லாம் VV BOUTIQUE கலெக்ஷனில் மட்டும்தான் நீங்கள் இந்த ப்ரைஸ்க்கு வாங்க முடியும். 650 வித்தின் தமிழ்நாடு. ஏன் நான் கேரண்டியாக சொல்கிறேன் அப்படின்னா, மெட்டீரியல் சாஃப்ட்டு, இன்னொரு விஷயம் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு தரணும்னா அடுத்தடுத்து நம்மளால் பிஸ்னஸ் பண்ண முடியாது. சரிங்களா? சரி, ஒரு ஓகே, ஒரு ஆடி ஆஃபர் அப்படின்றதால நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த சாரீஸோட பல்லு டிசைன் சாரியில் இதில் அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா லேசான ஒரு நெரு என்னென்னா ஒரு லைன்ஸ் வந்திருக்கும் எல்லாத்துலேயும். இதுதான் வந்து உங்களுக்கு ஹேண்ட்லூம் சில்க்கு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். ஏன்னா சாரீஸ் வந்து உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு லெனின் காட்டன் மாதிரியே தெரிஞ்சிடும். ஆனால் உங்களுக்கு வேர் பண்ணுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். சில்க் டைப் இதெல்லாம். இம்ப்ரெஷன் பிராண்டு, இந்த பிராண்டோட நேம் பார்த்துக்கோங்க, இம்ப்ரெஷன் பிராண்டு. இன்றைக்கி நான் வேர் பண்ணியிருக்கிற இந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா இம்ப்ரெஷன் பிராண்டில் இருக்கக்கூடிய சாரீஸ் தான். சரிங்களா? ரொம்ப அருமையாக இருக்குது. நம்மளுக்கு இந்த கிளைமேட்டுக்கு இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம சாரீஸில் இருக்கணும்னாலும் எங்கள் ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம இன்றைக்கி ஃபுல்லாகவே இதில் தான் இருக்கணும். எவ்வளோ ஒர்க்காக இருந்தாலும் சாரீஸில் தான் நம்ம இன்றைக்கி ஃபுல்லாக கம்ஃபர்ட்டாக இருக்கணும் அப்படின்னா கூட இந்த சாரீஸ் நான் வேர் பண்ணியிருக்கேன், ஒரு ப்ராப்ளம் இல்லை. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். சூப்பரான சாரீஸ், மிஸ் பண்ணாதீங்க. Just 650 within Tamil Nadu free shipping. இதுவும் ஹேண்ட்லூம் சில்க் பாருங்கள். பார்டர் நான் வேர் பண்ணியிருக்கிறதுலையும் பார்த்தீங்கன்னா பார்டர்ஸ் வந்து இந்த டைப்பில் தான் இருக்கும். இதுதான் வந்து பல்லு டிசைன். சேம் இந்த பார்டர் தான். ரொம்ப அருமையான பார்டர், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு பார்டர் மாதிரியே தெரியாது, இது கிளாத் மாதிரி சூப்பராக இருக்கும் இந்த பார்டர். இது இந்த பார்டர் சொல்கிறேன், செமையாக இருக்கும். இந்த டைப்பில் தான் நான் வேர் பண்ணியிருக்காது. ரொம்பவுமே அருமையாக இருக்கும் இந்த சாரீஸ்லாம். ஜஸ்ட்டு 650 மட்டும்தான், மறந்துடாதீங்க. டக்கு டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க. இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். இந்த சாரியில் நமக்கு பல்லு டிசைன். சாரீஸோட ஃபுல் வியூ பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். ஃப்ளவர் டிசைன் இருக்கும். சில இதில் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டில் வர மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். சூப்பராக இருக்குது. இது பல்லு டிசைன். இதுவுமே நல்ல சாஃப்டான அருமையான சாரீஸ். பார்டர் பார்த்தீங்கன்னா சேம் பார்டர், அந்த மாதிரி பார்டர் தான் நான் வேர் பண்ணியிருக்க மாதிரி. நல்ல அழகான ஒரு ஆஷ் கலர், டிஃப்ரெண்ட்டான லீஃப் டிசைன்ஸ் வச்சு ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு 650. நீங்கள் ஷாப்புக்கு வந்து எடுத்தீங்கனாலும் சேம் ப்ரைஸ் தான். டக்கு டக்குன்னு அழகாக புக் பண்ணிக்கோங்க.
வாவ், ஷாப்பில் வந்து வாங்கினீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் இருக்கக்கூடிய சாரீஸ் 5 சாரீஸ் நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் லெஸ் ஆகிடும். ஏன்னா நீங்கள் அங்கேருந்து வந்து வாங்குறீங்க இல்லையா? சூப்பராக இருக்குது பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். பல்லு அண்ட் ப்ளவுஸோடு தான் எல்லா சாரீஸும் இருக்கும். ஏதாவது ஒரு சாரியில் ஜஸ்ட் இல்லாமல் இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியாது. நம்ம சாரீஸ் ஓப்பன் பண்ணி போட்டுட்டு பார்க்கும்போது தான் எனக்குமே தெரியும். ஏன்னா டீலர்லேருந்து எது வருதோ அப்படியே எடுத்து நம்ம வீடியோஸ் போடுவோம். உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கும் போது தான் எனக்குமே தெரியும். இது சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். செம்ம லுக்காக இருக்குது பாருங்கள். இந்த சாரி மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான கலெக்ஷன். சாரியில் வரக்கூடிய பல்லு பார்ட். பல்லு பார்ட் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. Just 650 within Tamil Nadu free shipping. நம்ம சாரீஸ் ஃபுல்லாக பிரிக்கிறோம்ல, அதுதான் நமக்கு டைம் எடுக்குது. இது ஒரு வித்தியாசமான பார்டர், கடி பார்டர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கோல்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள். டாப் அண்ட் பாட்டம் இதே மாதிரி பார்டர். வாவ், ப்ளவுஸ் பாருங்கள், செமையாக இருக்குது. Blouse and pallu design open பண்ணிடலாம். இந்த மாதிரி சாரீஸ் வந்து ஜஸ்ட்டு கேட்கவே வேண்டாம். 700னாலே பிச்சுக்கிட்டு தான் போகும் இந்த சாரீஸ் எல்லாம். ஆனாலும் ஆடி ஆஃபர்ன்றது ஏதாவது ஸ்டாக்கை வந்து கிளியரன்ஸ் பண்ணுறதுக்காக போடுறது கிடையாது. எல்லாமே அதாவது எந்த சாரீஸ் போட்டாலும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கணும் அப்படின்றதுக்காக போடுறது. பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ் ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம். சேம் இந்த பிளவுஸ் இது சூப்பராக இருக்குல்ல இந்த சாரிக்கு. அதனால நம்ம ஸ்டாக் கிளியர் பண்ணுறதுக்கு மட்டும் போடுறது கிடையாது. உங்களுக்கு புது சாரீஸ் வர எல்லா சாரீஸ்லேயும் உங்களுக்கு ஆடி ஆஃபர் வந்துட்டே இருக்கு பாருங்க. இம்ப்ரெஷன் பிராண்டோடது டிஜிட்டல் அதுவும் போட்டிருக்காங்க பாருங்க. டிஜிட்டல் 630 சாரியோட கட்டிங் கரெக்டாக இருக்கும். டிஜிட்டல் பிரிண்ட் இது சாரியில் இருக்கக்கூடியது எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலெக்ஷன் உங்களுக்கு. இந்த கலர் பாருங்க, செமையா இருக்கு. இந்த கலருக்கு ஏற்ற மாதிரி இந்த பார்டர் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க, செமையா இருக்கு பாருங்க. இது வந்து நம்ம காஞ்சி ஜரி பார்டர் சொல்லுவோம் இல்லையா, அந்த டைப்ல வரக்கூடியது. சாரியில வரக்கூடிய பல்லு டிசைன். இது பிளவுஸ். சாரி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பரான கலர் காம்பினேஷனோட அருமையான கலெக்ஷன் இதெல்லாம். எல்லா இம்ப்ரெஷன் பிராண்டோட தான் உங்களுக்கு. சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் அண்ட் பிளவுஸ். நல்ல சாஃப்ட் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாஃப்டான மெட்டீரியல். இது வந்து ஜார்ஜெட், வீவிங் ஜார்ஜெட் இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டாக் வந்து நான் இப்போ இந்த ப்ரைஸில் கொடுக்குறேன். அடுத்தது நியூ கலெக்ஷன் வருது, அது இந்த ப்ரைஸில் வருமானு தெரியாது. ஜஸ்ட் கையில் இருந்ததால் இந்த 650 ஃப்ரீ ஷிப்பிங்கில் போடுறோம். அடுத்த பில் வரப்போ நம்ம அதை பார்க்கலாம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது. இந்த சாரிக்கு நமக்கு பல்லு இது பிளவுஸ். சரிங்களா? அடுத்தடுத்த கலெக்ஷன் வந்து இந்த சாரீஸில் என்ன ரேட்டில் வருது அப்படின்றது பில் பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். கலெக்ஷன் வந்திருக்கு, பில் பார்த்துட்டு நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் என்ன ரேட்டுன்னு. சூப்பரான கலெக்ஷன் மிஸ் பண்ணிடாதீங்க. வீவிங் ஜார்ஜெட்லேயும் நிறைய கலெக்ஷன் வந்துட்டு இருக்கு. இது சாரியில் வரக்கூடிய பல்லு. பட் ஆனால் இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வராதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி பில் வந்திருக்குன்ட்டு பார்த்துட்டு சொல்கிறேன். இது சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன். ஷாப்புக்கு வாங்க, அருமையான கலெக்ஷன்ஸ்லாம் வந்திருக்கு. இது உங்களுக்கு வீவிங் ஜார்ஜெட், நார்மல் கிடையாது. பென்டெக்ஸ் ஜார்ஜெட்டுன்னு சொல்லுவாங்க, வீவிங் ஜார்ஜெட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த ஜார்ஜெட்டு சூப்பரான மெட்டீரியல் இது. இது வாங்கிட்டீங்கன்னா இந்த சாரீஸ் விட மாட்டீங்க. ஒரு 4 சாரியாவது வாங்கி வச்சுப்பீங்க ஸ்டாக்ல. அந்த அளவுக்கு மெட்டீரியல் சூப்பராக இருக்கக்கூடிய சாரீஸ் இதெல்லாம். இது சாரியில் வரக்கூடிய பிளவுஸ். வாவ் வாவ், செமையாக இருக்கு பாருங்க. என்னம்மா ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல இருக்கு சாரி. சாரியோட பல்லு அண்ட் பிளவுஸ் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது ஆப்பிள் பிராண்டில் வரக்கூடிய சாரி. ஓகே, எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன். பிராண்டட்ல நம்ம இந்த ரேட் கம்மியாக இந்த ரேஞ்சில் நம்ம போட்டுட்டு இருக்கணும். ஆஃபர் லாட்ல வர்றது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்க சாரீஸ். சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் அண்டு பிளவுஸ். பிளவுஸ் வந்து இந்த டைப்பில் வந்திருக்கு. ஆப்பிள் பிராண்டோட சாரீஸ் இது. இது ஆப்பிள் பிராண்டோட சாரீ. ஜஸ்ட்டு 650க்கு போட்டிருக்கோம், மறந்துடாதீங்க. இது ஒரு எஸ்ஆர் பிராண்டோட சாரீ. கோட்டா காட்டன் டைப்பில் கோட்டா சில்கில் வந்திருக்கக்கூடிய சாரீ. பிச்வாய் டிசைன்ஸில் செமையாக இருக்குது பாருங்க. என்ன ஒரு ஜெரி பார்டர் பாருங்க, இதில் அற்புதமாக இருக்கு. அழகான ஒரு ஜெரி பார்டர். வாவ், பல்லு டிசைன். சாரியோட லுக்கே செமையாக இருக்கு. டிஃப்ரெண்டான கலெக்ஷன், டிஃப்ரெண்டான கலெக்ஷன், அவ்வளோ சூப்பராக இருக்கு. சாரியோட இன்சைட் பாருங்க எந்த அளவுக்கு இருக்கு. செம்ம லுக்காக இருக்கும். மெட்டீரியல் அவ்வளோ ஷைனிங் உள்ளது பாருங்க. இது சாரியில வரக்கூடிய பிளவுஸ். பிளவுஸ்லுமே பிச்வாய் டிசைன்ஸ் செமையா இருக்கு. இந்த மாடு டிசைன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகான ஒரு பார்டர் பீகாக் டிசைனோட கொடுத்துருக்காங்க. ரொம்பவுமே அருமையான இந்த கலெக்ஷன்ல உங்களுக்கு பல்லு டிசைன் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது சாரியில வரக்கூடிய பல்லு செமையா இருக்கு, மிஸ் பண்ணாதீங்க. இது வந்து உங்களுக்கு மஷ்ரூம் பிராசோ, பிராசோல மஷ்ரூம் பிராசோ அவ்வளோ சாஃப்டா அப்படி வள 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 வளன்னு இருக்கக்கூடிய இந்த சாரிக்கு பேர் தான் மஷ்ரூம் பிராசோ. எப்படி இருக்கு கலெக்ஷன்? டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல?
மஸ்டர்ட் கலர் இது, அழகான மஸ்டர்ட் கலர். ப்ளவுஸ் இருக்கா? No blouse. Okay, blouse மட்டும் கிடையாது, பல்லு இருக்கு. சரிங்களா? சூப்பரான சாரி, நல்ல சாஃப்டான மெட்டீரியல் இது உங்களுக்கு. ஜஸ்ட் 650க்கே வந்துடுது இந்த முறை. மிஸ் பண்ணாதீங்க, டக்கு டக்குன்னு வாங்கிக்கோங்க. ஆல்ரெடி எடுத்தவங்களாம் கேட்பீங்க, வாங்க நீங்கள் கூட வந்து இன்னொரு ரெண்டு கலெக்ஷன் எடுத்துடலாம். புது கலெக்ஷன் வந்திருக்கு பாருங்கள். இது சாரியில் வரக்கூடிய பல்லு, இது பல்லு டிசைன், நல்ல சாஃப்டான மெட்டீரியல். ஷாப்புக்கு வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த சாரீஸில் கை வைப்பாங்க. அடுத்தது ஆப்பிள் பிராண்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இம்ப்ரெஷன், இது எல்லாமே டக்கு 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 டக்குன்னு ஃபுல் சாரியா பிராண்ட் நேம் சொல்லி வாங்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள், எஸ்ஆர் பிராண்டு. இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் நம்மள்ட்ட ரொம்ப ரொம்ப அவைலபிள் இருக்கும் ஷாப்பில். ஃபுல் சாரீஸில் வாங்க, வந்தீங்கன்னா பிராண்டட் கலெக்ஷனாக வாங்கிக்கலாம். பெரிய ஷாப்பில் நீங்கள் போய் வாங்கக்கூடிய அந்த ரேட்டுக்கு நமக்கு பாதி ரேட்டில் கொடுத்துருவோம். சரிங்களா? ஏன்னா இதெல்லாம் லாட் ஐட்டம், நம்மக்கிட்ட மொத்தமாக வர்றதால அப்படி. இப்போ நம்ம இந்த சாரியில் ஒரு 300 சாரி, 200 சாரி, 500 சாரி அப்படி எடுக்கிறவங்க நம்ம. சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ் இது அண்ட் பல்லு டிசைன் இது. சரியா? நல்ல வயலட் கத்திரிப்பு கலரில் சூப்பர் சூப்பராக இருக்குது. சிங்கிள் சிங்கிள் சாரீஸ் தான் மொத்தத்தில். ஏதாவது ஒரு சாரீ தான் 2-3 இருக்கலாம். இது இந்த சாரியில் வரக்கூடிய ப்ளவுஸ். ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்தால் இந்த மாதிரி நோட் பண்ணி வைப்பாங்க. நார்மல் வாஷில் போயிடும், இது உங்களுக்கு தெரியாது. சரிங்களா? அதனால தான் இந்த ப்ரைஸ் ரேஞ்செல்லாம் இந்த சாரீஸ்லாம் கிடைக்குது. நீம் ஜெரி பார்டர் இது ரொம்பவுமே சூப்பராக இருக்குது பாருங்கள் சாரீஸ். நீம் ஜெரி பார்டரே பக்காவாக நீட்டாக அழகாக பண்ணியிருக்காங்க. சாட்டின் பட்டா பார்டர் இது. நல்ல ஒரு சாஃப்டான சாரீஸ், சிங்கிள் மட்டும்தான் இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதுவும் பாருங்கள், இம்ப்ரெஷனில் வரக்கூடியது. சாரி வீடியோ ரொம்ப பெருசாக போகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட செமையாக இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் இம்ப்ரெஷன் பிராண்ட் இது. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு, வீடியோ எடுக்கும் போதே ரொம்ப டைம் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு. அதனால் வெயிட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோஸில் மீதி கலெக்ஷன்லாம் பார்த்துடலாம். சாரி, ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்றதால வீடியோவை இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். இது இந்த சாரியை ஃபுல்லாக பார்த்துடலாம். ஏன்னா இப்போ 10:30 கிட்ட வந்துருச்சு டைமு. சூப்பராக இருக்குது பாருங்கள். சாரியில் வரக்கூடிய பல்லு டிசைன் ரொம்ப அருமையாக இருக்குது. இம்ப்ரெஷன் பிராண்டோட சாரி இது. இது சாரியில் வரக்கூடிய பல்லு design. Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம். டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்றதால இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். Thank you, bye.